நேரம் மூக்கு உடச்சு
பார்த்து வரக்கூடாதா பணமரமே.
ஒதுங்கிட்ட ஒதுங்க மாறேன். ஏய், அதை பார்த்தாயா? குள்ளக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
எதாடா மச்சான்?
ஏய், நானும் உன் மச்சான் நானே.
எதா ஏ சனினா எங்க போறான்?
அதோ போறா போறா. ஏய், அழகான பெண் செல்கிறார்.
ஏய், யாரோ இன்டோருக்கு எழுந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டு
ஏய், அவள் பின்னழகா இப்படி அழகாக இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கா?
விடக்கூடாது.
புறப்பட்டு சந்திக்கலாமா?
ஏய், ஊ சொல்றியா பாப்பா? ஊ
வேணாண்டா.
உங்க அம்மால ஊ சொல்ற, உங்க அம்மால ஊ.
ஏய் ஏய், யார்? ஆமா, ஏய், அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஓ வெக்கமாக்குது.
ஏய், வெக்கப்படாத சொல்லு. அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
இன்னொரு பாடு.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
சரி, அப்படியே ஒரு விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவ?
பின்னாடி எடுத்து போய் போன் நம்பர் வாங்குவேன். நாடா சும்மா கூசு ஓட்டுங்க அடகுற.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா? அவள் யார், எந்த நாடு?
யா கேக்குறேன்டா பாடு,
யார சொல்ற?
கேக்குற பாரு.
அவள் யார், எந்த நாடு, அவள் பெயர் என்ன?
யா நாடு என்ன
போய் கேள்றா.
ஹலோ மேடம்,
மாடம் இல்லைங்க, பெரிய தாவறாங்க பாரு.
வசதியா இருந்தா போலாமா?
தொட்ட பாட்டில வாங்க அப்புறம்.
அச்சா கூட அடி. ஏய் பாப்பா,
யார பத்து பாப்பாண்ண? அடாங்க அவரை காத்தொன்னு அரை போட்ட நான் அப்படியே புட்டு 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 எடுத்துட்டு வச்சுக்கோ.
ரொம்ப புடாத வலிக்கும். புட்டு புட்டு எடுத்துடுவேன்.
ஆமாண்டா.
உம்மால வெண்டைக்காய் இது புட்டு எடுத்து மூடு. சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன். இந்த பொற்றாமர குளக்கரையில அழகிய சிலை போல்
ஏய் தொடாதே, don't touch me.
தொடாம எப்படித்தான்?
எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது.
ஏய் உங்க அம்மால சப்ப வா.
தொடாதடா.
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஆஹா
சிரிக்காத சூத்து வாயிலா பத்து.
சொல்லுடா.
மாமாண்ட பணம் கொடுத்துட்டு வந்தியா?
டேய் யாருக்கு யார்
<laughs> ஏய், உம்மால உன் பயிர் என்ன?
ஆ எங்கே ஏ பையன் ஐயா ஐம்பது ஐயா
பேர் என்ன?
ஐயா ஐம்பது ஐம்பது.
ஐயாயிரம் கேட்டுக்கடா ஒன்பது.
நானா ஒன்பது? நானடா ஒன்பது?
அத்த கத்தியா மீச வச்சுக்கிற.
சொல்றேன், என்ன போய் ஒன்பதுன்ற? நானா ஒன்பது?
சின்ன விட பெரிய விட
ஆ
பார்த்தியா?
யார் அவன்? டேய், யார் அந்த காட்டு பண்ணிய?
எவன் ஊமை இருக்கு. சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே. ஏய், எங்க ஐயா யா அவர் ஒரு பொட்ட ரவுடி,
நான் பொட்டற வேண்டிய
பேட்ட ரவுடி. இந்த பொத்தாமர குளக்கரையில் அழகிய சிலையாக வந்திருக்கிறார்.
ஆஹா,
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
நோ
உம்மளை கிஷ்மி, உம்மளை ஒரு டச்சுமி.
don't no touch me.
வா படுவா, படுமா வா.
ஐயோ வேணாம், நான் வரல, போடா போடா.
ஐயோ மாமாவை டென்ஷன் பத்தாதப்பா.
ஏய், நான் வர மாட்டேன், எனக்கு பிடிக்காதுடா.
ஏய், மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்க நான் சாப்பிட்றோம்.
ஆ, அட பாவி, அந்த மண்ணு கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாதே.
வேஸ்டா மண்ணுக்கு போறது. வாமா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
அந்த ஆளு கூட சாப்பிட்டு நீ சாப்பிடாத, முடியாது.
வாடி,
ஏய், எங்க அம்மா என்னை கண்ட கண்ட இடத்துக்கு போனா திட்டுவாங்கடா.
உங்க அம்மாவும் சேர்த்து இருக்கா.
ஆ,
வா உம்மளை தன்னந்தானி
நான் வரமாட்டேன்டா. ஐயோ,
குள்ளி ஜோடி நாம குட்டிக்குள்ளி
தன்னந்தானி ஆட்டுக்குள்ளே தோடி நாம கூட்டுக்குள்ளே மாமா
மாமா இவ பக்கத்திலே.
பையா
அத்தை காணோம்.
பார்த்தா மாறி
அவளை போய் யார் அவ பேர் என்னன்னு கேட்டானாக்கா தன்னன் தேடி புண்டா தேடி நிக்கிறாங்க. சரி மோசம். டேய் கேளு, யாருன்னு கேளு.
பார். அம்மா அடிக்கிற அடியில தூஞ்சா போட்டு அரைப்படி மூத்திரம்.
ஐயோ வேணாண்டா வேணாண்டா.
ஏய்,
ஒரு பெண் ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும். வேணாண்டா.
பொம்மை இருக்கும் ஆமால வேற சொல்ல முடியாது, முடியாது என்பது எந்த சரித்திர. ஆமா, சூத்து கீசல் வச்சு வாடிக்க. உம்மள உன் பேர் என்ன?
என் பேரு
உம்மள பேர் உம்மள உன் பேர் உம்மள வலி தாங்காத பொம்பளை. உம்மள உன் பேர்
என் பேரு
உம்மள உன் பேர்
என் பேரு
உம்மள உன் பேர்
ஏய் ஏய்
உம்மள ஒண்ணு கடாச்சிடுவேன்.
யாரும் இருக்குதா?
டேய், அவ பேரை கேட்க கேட்டியா?
கேட்டேன்.
அவ சொன்னாலா?
உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்தோம்.
இதான் வேலை உனக்கு. அவ பேரை கேட்க கேட்டியா?
கேட்டேன்.
சொன்னாலா? அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன் லோகிதாசா.
ஆமா, உன் பெயர் என்ன?
அப்பா சூத்த கீழே
மூடுவாய மூடுவாய. உன் பெயர் உன் பெயர் என்ன?
அப்பா
உன் பேரை சொல்ல, உன் பேர் என்ன?
அப்பா வாயை மூட்டு சூத்தாச்சா சொல்லுவாங்க.
ஆமா, அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா அவ பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டாவா? விளக்கமா கேளு.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ நல்லா வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
அடிக்கு ரெடி.
ஒரு மலரை தேடி வண்டு எதற்காக வரும்?
தேனை ருசிக்கத்தான் வரும். டேய், அது வந்து நீ பண்ணி வெள்ளை பண்ணி, நீ அது வந்து வேற வெள்ளை பண்ணி வேற.
தேனை நான் எடுக்கட்டுமா, இல்லை நீயே எடுத்துக்கொள்கிறாயா? மாமா மயிலே மயிலே நான் இறங்க போகணுமா?
எப்படி போடும்?
அது நான் இங்கிலீஷ் மீடியமா படிச்சுக்கிறேன்.
இனி முத கொண்டு இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது.
கோபாலு கோபாலு,
சின்னமூர்த்தி
எனக்கு வேலை கிடையாதா?
வேலையை ஒரு வாரம் விடுமுறை உனக்கு.
எட்டரை மணிக்கு சூத்து பட்டுச்சு, சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினேன். அப்பவே வேலை இல்லைன்னா பேகை தூக்கின்னு வீட்டுக்கு போயிருப்பேன்.
போ.
இந்நேரத்துக்கு வேலை இல்லைன்னா பொம்மால இட்டு போவாரு.
டேய், போன ஓய்வு விட்டு போ, ஒரு வாரம்.
நீ கம்பெனிக்கு வரணும்னு சொல்லவே எனக்கு தெரியும். பொம்பளை வேஷக்கார கூடவே உக்காடுற. ஆஹ் முந்தானில பூந்துக்கோ, இன்னும் பாவாடை உள்ள தலை விட்டுக்கோ.
ஐ
செல்ல புள்ள அவர் பெட்டுக்கார மாமா பாரு, தொகுடியா மோன பாடுறான்றன.
ஆடிடோ.
மிருதங்கார மாமா பாரு, அவர் கண்ண மாமா பாரு, பாடுற நம்ம கண்ணன் தானே. இந்த பொட்ட மாமா.
யாரு?
ஐயா, அவன் சென்று விட்டான்.
ஆ,
நான் கேக் குடிக்க போயிட்டு விட்டான்.
இது தென்னாட்டு பாஷை.
சென்று விட்டான். சென்று
மாமா மாமா ஏய், மாமா, I love you மாமா.
உம்மால டூ லவ். அடிமானே தேனே இந்த மாமே போல ஒட்டிக்காடி.
அடி இந்த மாமா
தோல தொட்டுக்கடி.
கை கேட்டது வாய் கேட்டாத போச்சப்பா. ஐயோ ஐயோ மாமா, ஐயோ ஐயோ ஐயோ, கீழே படுத்துக்கலாமா?
ஆ போடா.
எப்படியா முடி அழுத்தி ஆட்ட மாட்டேன். மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
என் நெத்தில என்னதான் ஏட்டி ஓட்டிக்கிட்டு?
இந்த பாடுகோடு ஏன் நின்னுங்கிறான்? என்ன உம்மால மாமாக்கு லவ் கவுது போ.
மாமா மாமா
அழகாகுது. கம்பன் காணாத காவியமும் காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும்.
காவியமும்
ஆமாண்டா ஆமாண்டா.
ரொம்ப
கூல்.
அடடடா, தவமிருக்க முனிவர்கள் கூட உனது அழகை பார்த்த பிறகு துறவரத்தை வெறுத்து இல்லறத்தை நாடுவார்கள்.
அவரா? அப்படியா?
முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டிருக்கிறேன்.
ஆமா.
அன்பே, உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு.
ஆஹா. ஐயோ
உனக்கு விவரம் பத்தாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுகி போடுவேன், செத்து போடுவேன், ஜுரம் வரும், எய்ட்ஸ் வந்துடும்.
வேணாப்பா, நான் போயிடுறேன்.
போ, என்னோட முடிச்சுக்கிற நீ போயிடு.
மாமா, யார் அவன்?
அவன் கிடக்குறான் வேலைக்கார பையன், ஆந்திராவில லாரி ஓட்டிங்க தான்.
அப்படியா?
ஏதோ மீச பெருசா இருக்குதோ கம்பெனில சேர்த்து வில்ல வேச கொடுத்தா. வாடி தங்கம் தங்கம் அன்பி ஐட்டாகிறாதான் பிடிக்க மாட்டேன் மச்சான். டென்ஷன் பத்தாது மச்சான்.
மாமா, அவருக்கு என்ன வேண்டுமா?
நான் போயிடுமா? என்ன சொல்லு?
உள்ள டீ வந்துக்குது பாரு, போ போட்டு நான் அப்புறம் வந்து எழுப்பு.
நான் டீ சாப்பிட்றேன், இந்த குதிரை நீயே ஓட்டிக்கோ.
அன்பு யாருன்னா எதனா சொல்லட்டும், நீ ரேஸ் குதிரைன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா டீ நிறைய குதிரை தான்டா.
சேத்பட்டு சேத்பட்டு திவ்யா லாட்ஜில் பார்த்தாங்களாமே உன்னை.
ஏய்
அன்பே அழகு, உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அன்பு கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலாம்
எட்டு ஐயோ பா, வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம்.
பிரியலாம்.
இந்த கலைதேவியை விட்டு நான் பிரிந்தாலும் பிரியலாம்.
அது வேணாம்.
துணி கந்தடா ஏன்டா இப்படி அழிஞ்சு நடக்கிறீங்க?
டேய் டேய்.